அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்று ஒருவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் பாவாதிபதி 11ஆம் பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன்கள் என்பதை குறித்து பார்ப்போமா? லக்னம் 1, அதுக்கடுத்து 2, அதுக்கடுத்து 3, அதுக்கடுத்து 4, அதுக்கடுத்து 5. அந்த ஐந்தாம் வீட்டுக்குரிய கிரகம், ஐந்தாம் பாவத்திற்குரிய கிரகம் 6, 7, 8, 9, 10 வரை பார்த்து விட்டு விடுங்கள். அதற்கடுத்த 11ஆம் பாவத்தில் இருந்தால் என்ன பலன்? முதல்ல கடந்த காணொளி ஐந்தாம் அதிபதி 10 இருந்தால் என்ன பலன் என்பதை பார்த்தோம் அல்லவா? அதை பார்த்துவிட்டு அன்பிற்குரிய சகோதரி பரமேஸ்வரி ரவி என்பவர் ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். என்னன்னா, அவங்களும் பார்ப்பாங்க, அவங்களுக்கும் பொதுவாக எல்லோருக்கும் சொல்லிவிடுகிறேன். ஐயா வணக்கம், நீங்கள் சொல்வது 100% உண்மை. என் பெண்ணுக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய் 10இல், ஆனால் உடன் சூரியன் சனி குரு மாந்தி 2-3 யோகம் இருந்தும் ராமரை போல MBA படித்து முடித்துவிட்டு 4 வருட காலமாக வீட்டில் உள்ளார். என்ன செய்வது என்று தெரியாமல் என்ன நேரம் காலமாய் இருந்தாலும் வீட்டில் உள்ளார். என்ன செய்வது, தாங்கள் பதில் தாருங்கள் ஐயா, நன்றி வணக்கம் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. இப்போ ஒரு ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்தால் தானே என்ன பலன் நாம் தெரிஞ்சுக்க முடியும். என்ன தசை நடக்குது, மற்ற கிரகங்கள் எங்க இருக்குது, என்ன லக்னம் எல்லாம். இதுல பாருங்க, அவங்க அந்த சகோதரி லக்னத்தையும் குறிப்பிடுது. செவ்வாய் வந்து தனுசுக்கு அஞ்சாம் அதிபதி வருவாங்களா, கடகத்துக்கு அஞ்சாம் அதிபதி வருவாங்க. அப்போ 2 லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி வருவாங்க. என்ன லக்னம்னு சொல்லல. அப்புறம் அதோட செவ்வாயோட சூரியன் சனி குரு மாந்தியும் இருக்கிறாங்கன்னு எழுதியிருக்கிறாங்க. நான் ஒண்ணு சொல்றேன், எல்லாத்துக்கும் பொதுவா எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன். இப்போ சூரியன் தான் எல்லா கிரகங்களுக்கும் ஒளி தரக்கூடிய தலைமை நாயகன் இல்லைங்களா? அந்த சூரியன்ல இருந்து 5 கோடி கிலோமீட்டர்ல புதன் கிரகம் இருக்கு, 10 கோடி கிலோமீட்டர்ல சுக்கிரன் இருக்கு, 15 கோடி கிலோமீட்டர்ல பூமி இருக்கு. நாம் வாழுகிற பூமி சூரியன்ல இருந்து 15 கோடி கிலோமீட்டர். செவ்வாய் சூரியனிலிருந்து 22 கோடி கிலோமீட்டர் இருக்கு. குரு சூரியனிலிருந்து 70 கோடி கிலோமீட்டர் இருக்கு. சனி பகவான் சூரியனிலிருந்து 142 கோடி கிலோமீட்டர் இருக்கு. யுரேனஸ் 284 கோடி கிலோமீட்டர் இருக்கு. நெப்டியூன் 450 கோடி கிலோமீட்டர் இருக்கு சூரியனிலிருந்து. புளோட்டோ 590 கோடி கிலோமீட்டர் இருக்கு. இது பூமி உட்பட சூரியன் உட்பட எல்லா கோள்களுடைய நிலை. சந்திரன் வந்து பூமியிலிருந்து 3,75,000 கிலோமீட்டர் இருக்கு. சரிங்களா? அப்புறம் பூமியினுடைய சந்திரனுடைய நிழல்கள் தான் மாய கிரகங்களான ராகு கேது. இதைத்தான் ஆண்டவன் படைச்சு வச்சிருக்கிறான், கடவுள் படைச்சு வச்சிருக்கிறான். மாந்தின்னு ஒண்ணு எங்கெங்க இருக்கு? சரிங்களா? மாந்தி என்பது ஒன்று இல்லை என்பதை என்னுடைய கருத்தை உங்களிடத்திலே தாழ்மையுடன் சொல்லிக் கொள்கிறேன். இப்போ நாம அஞ்சாவது அதிபதி 11 இருந்தா இப்போ அஞ்சாம் பாவம் வந்து அஞ்சாம் பாவகம் என்னுடைய தன்மை என்ன தன்மைகள், அஞ்சாம் அதிபதி என்ன தன்மைகளை கொண்டவர்கள் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். தொடர்ந்து அஞ்சாம் அதிபதி 1ல இருந்து என்ன பார்த்துட்டு வர்றோம், உங்களுக்கு தெரியும். 11ஆம் பாவகம், 11ஆம் பாவகம் வந்து 12 ராசி கட்டங்களும் வந்து ஜாதகருக்கு சில தன்மைகளை தரும். அப்ப 11 என்ன தரும்? லாபம், வெற்றி, ஆசைகள் நிறைவேறுதல் இல்லைங்களா? ரெண்டாவது கல்யாணம், இளைய மனைவி, மூத்த சகோதரம், நீண்டகால நண்பர்கள், இதெல்லாம் போக 11ஆம் பாவகம் ஒரு ஒருமித்த கருத்தோடைய ஒரு கூட்டத்தை, ஒரு குழுவை குறிக்கிறது 11ஆம் பாவகம். ஒருமித்த கருத்து. இந்த காலத்தில் சொல்லணும்னா ஒரு அரசியல் கட்சியும் எடுத்துக்கலாம். ஒரு கொள்கை, எல்லாரும் சேர்ந்து ஒரே நோக்கத்தோட செயல்படுறாங்களா, ஒரு கட்சிக்கு ஒரு கொள்கைன்னு வைங்க. ஆனால் ஒருமித்த கருத்தோடைய ஒரு குழு, ஒரு கூட்டம், ஒரு கொள்கை உள்ள கூட்டம் அரசியல் கட்சியா இருக்கலாம். அல்லது சங்கங்கள் இருக்குங்க இல்லைங்களா? எல்லா அமைப்புகளுக்கும் சங்கம், எல்லா அமைப்பும் சங்கம் வச்சிருக்கிறாங்க. அது எல்லாரும் சேர்ந்து ஒரு கொள்கை, ஒரு கருத்துடையவங்க தானே. அவங்களுடைய ஒரு ஏதோ ஒரு தேவைகளுக்காக, அவங்களுடைய கோரிக்கைகளை பிரதிபலிப்பதற்காக அவர்களுடைய ஒரு கூட்டமைப்பா ஒரு சங்கம். அதே மாதிரி பொது அமைப்புகளும் இருக்கும், சேவை செய்யக்கூடிய அமைப்பா பலரும் சேர்ந்து ஒரு கருத்துடைய ஒரு அமைப்பு. ஆன்மீக அமைப்பும் அப்படித்தான். அந்த மாதிரி பலரும் சேர்ந்து ஒரு கருத்தோடு இயங்குற ஒரு அமைப்பை குறிக்கிறது 11ஆம் இடம் தான். அந்த 11ஆம் பாவகம் எல்லா ஜாதகர்களுக்கும் மிக மிக முக்கியமான பாவகம். சரிங்களா? லாபஸ்தானம், பரஸ்பரஸ்தானங்கள் 2, 5, 8, 11. அதுல தலைமை பரஸ்பரஸ்தானம் இந்த 11. சரிங்களா? அந்த 11ஆம் பாவகத்தில் ஐந்தாம் அதிபதி அமர்ந்தார். இந்த 11ஆம் பாவகம் அஞ்சாம் பாவத்துக்கு நேர் சமசப்தமா இருக்கு இல்லைங்களா? ஐந்தாம் அதிபதி 11 இருந்தால் அந்த ஜாதகர் சிறந்த அறிவாளியாக திகழ்வார். அஞ்சாம் அதிபதிங்கிறது மனம் சார்ந்த புத்தி சொல்லக்கூடிய, அறிவி சொல்லக்கூடிய பாவகம். அந்த அஞ்சாம் அதிபதி வந்து 11 உட்காரும் போது அங்கிருந்து நேரம் அஞ்சாம் இடத்தையும் பார்ப்பார், அஞ்சுக்கு நேரா. அப்ப அந்த ஜாதகர் அறிவுல சிறந்தவராக இருப்பார், சிறந்த அறிவாளியா இருப்பார். முக்கியமா ஆராய்ச்சி மனப்பான்மை உள்ளவராக இருப்பார். எதையும் வந்து ஒரு தீர ஆய்வு செய்யாம எந்த ஒன்றையும் ஏத்துக்க மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் அதை பத்தி தீர ஆய்வு, ஆழ்ந்து ஆய்வு செய்யக்கூடிய, ஆராய்ச்சி செய்யக்கூடிய மனப்பாங்கு உள்ளவர் இந்த அஞ்சாம் அதிபதி 11ல இருக்கிற ஜாதகர். உயர்ந்த சிந்தனை உள்ளவர்களாக இருப்பார். உயர்ந்த சிந்தனை. மனம் சார்ந்த அதிபதி, புத்திஸ்தானாதிபதி, புத்தி குறிக்கிற அதிபதி 11 இருக்கு. அங்கிருந்து நேரம் அவர் வீட்டையும் பார்க்கிறார்.
மனம் சார்ந்த வீட்டை மனம் சார்ந்த அதிபதியை பார்க்கிறார். அவரு நல்ல அறிவாளியாக, ஆராய்ச்சி மனப்பான்மை உள்ளவராக, ஆராய்ச்சி குறிக்கிறது 11ஆம் இடம், ஆராய்ச்சி குறிக்கக்கூடியவராக, உயர்ந்த சிந்தனை உள்ளவராக இருப்பார். குழந்தைகளே யோகம் தரக்கூடிய குழந்தைகளாக பிறப்பார்கள். யோகம் தரக்கூடிய குழந்தைகளாக, குழந்தைகளால் இவங்க பெற்றோர்கள் யோகம் அடையக்கூடிய அந்த 5வது 11 இருக்கிறவர், அது ஆணோ பெண்ணோ, அவங்க பெண்ணா இருந்தால் தாயின் மீது மிகுந்த தாயை நன்றாக கவனித்துக் கொள்ளக்கூடிய, தந்தையா இருந்தால் தந்தையை நன்றாக கவனித்துக் கொள்ளக்கூடிய. ஆளாகி வளர்ந்து நல்லா பெருசாகும் போது அவங்க நல்ல நிலைக்கு வர்றாங்கன்னா பெற்றோர் வந்து நல்ல முறையா ஒரு நல்ல ஒரு நல்ல மனசோட பார்த்துக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுதான் யோகமான குழந்தைகள் அப்படிங்கிறது ஒண்ணு. குழந்தைகளால் யோகம், இந்த 5வது 11 இருக்கும்போது குழந்தைகளால யோகம் கிடைக்கும். யோகாதிபதி அல்லவா, புத்திரஸ்தானாதிபதி அல்லவா. சொல்ல போனா இந்த கண்ணை இமை காப்பது போல் அப்படின்னு சொல்றோம் அல்லவா, அப்படி கண்ணை இமை காப்பது போல் பெற்றோரை காக்கக்கூடியவங்களாக இந்த புத்திரஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, ஜாதகத்தினுடைய யோகாதிபதியான திரிகோணாதிபதியான லட்சுமி ஸ்தானாதிபதியான இந்த 5வது 11 இருக்கிற போது அப்படிப்பட்ட புதல்வர்கள் புத்திரர்கள் அமைவார்கள். அப்புறம் காதல் கைகூடும். இது 11 வந்து ரெண்டாம் திருமணத்தையும் ரெண்டாம் மனைவியும் குறிக்க, அது வந்து மொத்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணணும். 7 எப்படி, 7ஆம் அதிபதி எப்படி, அதுக்கு அப்புறம் தான் 11க்கு வரும். அதுக்கு 7 தாண்டித்தான் அதுக்கப்புறம் தான் 11க்கு அதுக்கெல்லாம் வேலை. அதனால அதை பத்தி நம்ம இதை நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அப்ப அந்த 5ஆம் அதிபதி 11 இருக்கும்போது காதலும் நிறைவேறும், ஆசைகள் நிறைவேறக்கூடிய அளவா. அது யாரு காதல்? கல்யாணம் ஆகாம இருந்து காதலிக்கிறாங்களா அப்படின்னு சொல்றேன். முதல்ல சொன்னது கல்யாணமாகி குழந்தை பெற்றவங்களுக்கு அவங்களுடைய குழந்தைகள், அப்ப காதலிச்சு கல்யாணம் பண்ண அவங்களுக்கு குழந்தைகளால் யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான் கிடைக்கும் இல்லைங்களா? காதலும் நிறைவேறும். அப்புறம் இந்த 5க்கு உண்டான அரசியல், சினிமா, ஆன்மீகம், இதுலயும் நல்ல அமைப்புகள் கிடைக்கும். அது எந்த மாதிரி அப்படின்னா, 5வது 11 இருக்கிற போது நிச்சயமா இந்த 3 துறையில ஏதாவது ஒரு துறையில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு கிடைக்கும். அதே நேரத்துல 11ஆம் அதிபதி கிடக்கூடாது, லக்னம் நல்லா இருக்குன்னு அதை கவனத்தில் வச்சுக்காங்க. அப்ப இந்த 3ல எந்த துறையில எப்படி வருவாங்கன்னா, சுக்கிரன் நல்லா இருக்கிறாரா, கலைத்துறை, அது சினிமாவோ எந்த கலைத்துறையா இருக்கட்டும், சுக்கிரன் எந்த அளவிற்கு அந்த ஜாதகத்துல வலுவா இருக்கிறாரோ, பலமா இருக்கிறாரோ அதற்கேற்ப. அதற்கடுத்த நிலையில் புதனையும் பார்த்துக்கணும். புதனும் அதற்கடுத்த வலுவுள்ள அமைப்பு, சுக்கிரனுக்கு அடுத்தது கலைத்துறைங்கிறப்ப முதல்ல சுக்கிரன், ரெண்டாவது புதனை பார்த்துக்கணும். இவர்களுடைய அமைப்புக்கு ஏற்ப அவர்களுக்கு அந்த கலைத்துறையில் ஒரு உயர்வு, நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். அப்ப அரசியல் துறை சூரியனை பார்த்துக்கணும்.
சூரியன் அந்த ஜாதகத்தில் எந்த அளவிற்கு வலுவான நிலையில் சிறந்த நிலையில் இருக்கிறாரோ அந்த சூரியனுடைய நிலையை பொறுத்து அவர்களுக்கு அரசியலில் சிறந்த உயர்ந்த அமைப்புகள் இருக்கும். அப்போ ஆன்மீகம் பார்க்கும்போது குரு பகவானை பார்க்கணும், சனி பகவானை பார்க்கணும், கேது பகவானை பார்க்கணும். இவர்களை பொறுத்து அந்த ஐந்தாவது 11 இருக்கிற ஜாதகர்களுக்கு ஆன்மீகத்தில் எந்த அளவுக்கு உயர்வு என்பதை அவர் அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து நாம் அதை தெரிந்து கொள்ளலாம். அந்த தனிப்பட்ட ஜாதகங்கள் இருக்கிற இந்த ஒரு சுக்கிரனோ புதனோ குருவோ சனியோ கேதுவோ அரசியலானோ சூரியனோ இவர்களை வைத்து அவர்கள்தான் அந்த ஜாதகருக்கு என்ன அமைப்புன்னு தீர்மானிப்பாங்க. சரிங்களா? அப்புறம் அதே மாதிரி உயர்ந்த அந்தஸ்தான நட்பு வட்டம் உள்ளவங்களா இருப்பாங்க. இந்த அஞ்சாவது 11 இருக்கிறாங்க, இந்த விஐபி விவிஐபின்னு சொல்றோம் அல்லவா? அப்படிப்பட்ட சமூகத்தில் அந்தஸ்துள்ள உயர்ந்த அமைப்புகளில் இருப்பவர்கள் நண்பர்களாக அமைவார்கள். பெண்ணா இருந்து ஆணா இருந்தாலும் சரி, இன்னைக்கு எல்லா பெண்கள் தான் எல்லா துறையிலையும் வந்துட்டாங்களே இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு விஐபியான விவிஐபியான நண்பர்கள் அமைக்கக்கூடிய அமைப்பு இந்த அஞ்சாம் அதிபதி 11 இருக்கிற போது அவர்களுக்கு அப்படி அமையும். அதோடு லாபஸ்தானம், ஆசைகள் நிறைவேறுகிற ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடிய ஐந்தாம் அதிபதி அமர்கிற போது பூர்வ புண்ணியத்தினாலேயே அவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா மகிழ்ச்சிகளும் லாபமாக அமையும். பூர்வ புண்ணியமே வந்து அங்க உட்கார்ந்துருது 11ல. ஆசைகள் நிறைவேறக்கூடிய வெற்றியை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் வந்து உட்காருது. அவங்க பூர்வ புண்ணியம் புண்ணிய ஸ்தானாதிபதி உட்கார், அதுவே ஒரு புண்ணியம். அந்த புண்ணியத்திற்கேற்ப அவருடைய வாழ்க்கை சிறக்கும். அது மட்டுமல்ல, பூர்வீக சொத்து இருந்துச்சுன்னு வைங்க, அந்த பூர்வீக சொத்தே அவங்களுக்கு வாழ்க்கையில பூர்வீக சொத்து இருந்தா இருக்கக்கூடிய அமைப்புள்ள ஜாதகர்களுக்கு சொல்றேன், ஒரு மிகப்பெரிய லாப அமைப்பாக பூர்வீக சொத்தே அவங்களுக்கு அமையும். சரிங்களா? பொதுவாக ஐந்தாம் அதிபதி 11 இருக்கிற இந்த அமைப்புக்கு ஜோதிடம் என்ன சொல்லுகிறது என்றால் பேரின்பம் என்று சொல்லுகிறது. சரிங்களா? ஐந்தாம் அதிபதி 11 இருக்கிற அந்த ஜாதகர்கள் பேரின்ப பெருவாழ்வு பெற்று மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடு வாழுவதற்கு இறைவன் அருள் புரியட்டும் என்று கூறி அடுத்த காணொளியில் ஐந்தாம் பாவாதிபதி 12 இருந்தால் என்ன பலன் என்பதை குறித்து உங்களோடு பேசுகிறேன். எனக்கு தெரிந்த கருத்துக்களை பேசுகிறேன். ஒரு நண்பர் அஞ்சாம் அதிபதி 12 இருக்கிறத சீக்கிரமா போடுங்க அப்படின்னு கருத்து பதிவிட்டிருந்தார். அவர் பேரு கொஞ்சம் மறந்துட்டேன். அந்த நண்பருக்கும் சொல்றேன், அடுத்த காணொளி ஐந்தாம் பாவாதிபதி 12 இருந்தால் என்ன பலன் என்பதை குறித்து எனக்கு தெரிந்த கருத்துக்கள் உங்களோடு பேசுகிறேன் என்று சொல்லி, சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், நன்றி.